ஆன்மீக பாதையில் இன்று காசி நகரம் சிறப்பு பற்றி பார்க்கலாம். இந்துக்கள் தம் வாழ்நாளில் ஒரு முறையாவது சென்று வர விரும்பும் புண்ணிய ஸ்தலங்கள் ஒன்று காசி. தெற்கே இருக்கும் ராமேஸ்வரமும் வடக்கே இருக்கும் காசியும் புனித ஸ்தலங்கள் மட்டுமல்லாமல் மோட்சத்துக்கான வழிபாட்டு தலங்களாகவும் கருதப்படுது. காசி எனப்படும் வாரணாசி பாரதத்தின் தொன்மை வாய்ந்த பழமையான நகரம். வாரணாசி என்ற பெயர் வந்ததுக்கு பின்னணியில் இரண்டு ஆறுகள் இருக்கிறது. வருணா மற்றும் அசி என்ற இரு ஆறுகள் சங்கமமாகி கங்கையில் கலப்பதால் தான் இந்த நகரத்துக்கு வாரணாசி என்ற பெயர் வந்ததாக சொல்லப்படுது. பண்டைய புராணங்கள்லையும் இலக்கியங்கள்லையும் காசியின் புனிதத்தை பற்றி புகழ்ந்து சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு முக்கியமான காரணம் காசியில் ஓடிக்கொண்டிருக்கும் புனிதமான அப்பழுக்கற்ற கங்கை நதி. காசியில் கங்கா ஸ்நானம் செய்தால் போதும், நம் பாவங்கள் எல்லாம் தொலைந்துவிடும் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. அதற்கு கட்டியம் கூறுவது போல இங்கு தடையின்றி ஓடிக்கொண்டே இருக்கிறாள் கங்கை. காசிக்கு செல்பவர்கள் கங்கையில் ஸ்நானம் செய்வதை பிரதானமாக கடைபிடிக்கிறார்கள். கங்கையில் குளித்துவிட்டு காசி விஸ்வநாதரையும் அன்னபூரணையையும் விசாலட்சியும் வழிபடுவது வழக்கம். காசி நகரின் மையத்தில் கங்கை பிரவாகம் எடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறாள். கங்கை நதியை சுற்றியும் சுமார் எண்பத்தி நாலு படித்துறைகள் உள்ளன. Ghat, Harishchandra Ghat, Lalita Ghat, Manasarovar Ghat, Ahalyabai Ghat, Seth Singh Ghat, Assi Ghat, Panchganga Ghat, Rajendra Prasad Ghat அப்படின்னு ஒவ்வொரு படித்துறைக்கும் ஒவ்வொரு பேர் உண்டு. தசஸ்வமேத காட், மணிகர்ணிகா காட், ஹரிச்சந்திரா காட் போன்றவை ரொம்பவே முக்கியமானது. இந்த படித்துறைகள் முழு மனதையும் படகில் அழைத்துச் செல்ல இந்த படித்துறைகள் முழுவதையும் படகில் அழைத்து போய் சுற்றி காட்டுகிறார்கள். இதற்கென குறிப்பிட்ட கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. சில குறிப்பிட்ட காட்சிகளை மட்டும் பார்த்தால் போதும் என்றால் அதற்கேற்ப கட்டணம் வசூலிக்கிறார்கள். நமது நேரத்தையும் செலவிடும் தன்மையையும் பொறுத்து படகை அமர்த்தி கொள்ளலாம். கங்கையில் படகு சவாரி செய்வது மிகவும் அழகானது. மணிகர்ணிகா காட்டு. இந்த மணிகர்ணிகா என்பதற்கு காதுகளில் அணியப்பட்ட ஆபரணம் ஆபரணம் என்று பொருள். தன் இருகைகளிலும் ஏந்தி ருத்ரதாண்டவம் ஆடிய பொழுது அவளது காதுகள் இருந்த ஆபரணம் விழுந்த இடம் இது என்பது ஐதீகம். காதுகளில் அணியப்பட்ட ஆபரணம் விழுந்த இடம் என்பதால் இதற்கு இப்பெயர் வழங்கப்படுகிறது. இந்த படித்துறையில் நீராடிவிட்டு முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபடுபவர்களும் உள்ளனர். காசி மாநகரில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் இந்த படித்துறைக்கு அருகில்தான் எரியப்படுகின்றன. நாள்தோறும் சுமார் இருநூறு சடங் சடலங்கள் எரிக்கப்படுகிறதாம். ஹரிச்சந்திர மகாராஜாவின் பெயரால் இந்த படித்துறை அழைக்கப்படுகிறது. சடலங்கள் எரிந்து கொண் எரிந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. கேதார்காட்டில் கௌரிகுண்ட் என்ற சிறிய குளம் இருக்கு. இங்கு கேதாஸ்வரர் என்ற சிவன் கோவில் இருக்கிறது. இங்கு சென்று வழிபட்டால் ஜோதிர்லிங்க ஸ்தலங்களில் ஒன்றான கேதார்நாத்தில் வழிபட்ட பலன் கிடைக்கும். தசஸ்வமேத் காட் என்பது பிரம்மாவுடன் தொடர்புடையது. மிகப்பெரிய அளவில் நடைபெற்ற யாகத்துக்கு பிரம்மா தன்னுடைய பத்து குதிரைகளை அழைத்தார் என்பதால் இதற்கு தச அஸ்வமேத காட் அப்படின்னு பேரு. இப்படி ஒவ்வொரு படித்துறையின் பெயருக்கு பின்னும் ஒரு புராண கதை சொல்லப்படுகிறது. முன்பெல்லாம் கங்கை நதி மாசுபட்டு குளிக்கவே முடியாத அளவுக்கு கருநிறமாக இருக்கும் என்றும், கடந்த சில ஆண்டுகளாக மத்திய அரசு சார்பில் கங்கையை சுத்தப்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டதில் தூய்மையான நீர் சலசலத்து ஓடுகிறது என்றும் காசிக்கு அடிக்கடி வருபவர்கள் சொல்கிறார்கள். அது உண்மைதான் என்பது தூய்மையான கங்கையை பார்க்கும் பொழுதே புரிகிறது. கங்கா ஸ்நானம் செய்த பின் அங்கே சிறு காகித தட்டுகளில் வைத்த வைத்து விற்கப்படுகின்ற அகல் விளக்கை வாங்கி தீபமேற்று நதியில் தவழவிட்டு கங்கா மாதாவை வணங்குவது வழக்கம். மலர்களுக்கு நடுவே சுடர்விட்டு பிரகாசிக்கும் அகல் விளக்கு தண்ணீரில் மிதந்து செல்வது கண்கொள்ளா காட்சி. கங்கா ஸ்நானம் ஆன பிறகு காசி விஸ்வநாதரை தரிசிக்க செல்வது சிறப்பு. இரண்டு பேருக்கு மேல் போக முடியாதபடி மிக குறுகலான இருக்கும் காசியில் சிறிய சந்துகள் வழியாக நடந்து செல்ல வேண்டும். கோயிலுக்கு நான்கு புறமும் வாயில்கள் உள்ளன. பிரதான வாயிலுக்கு அருகில் பால், பிரசாத இனிப்புகள் வர விற்கப்படுகிறது. ஒரு டம்ளர் பால் ரூபாய் பத்துக்கு கிடைக்கிறது. அதை வாங்கி நம் கைகளாலேயே விஸ்வநாதருக்கு அபிஷேகம் செய்யலாம். கோயிலின் பிரதான வாயிலை கடந்து உள்ளே சென்றால் வெண்ணிற பளிங்கு தரை முற்றம் நடுநாயகமாக காசி விஸ்வநாதனுடைய கருவறை வாயிலிருந்தே தொடங்குகிறது. பக்தர்களின் நீண்ட வரிசை. கருவறைக்கு நான்கு வாசல்கள் உள்ளன. எந்த வரிசையில் வேண்டுமானாலும் நிற்கலாம். கடைசியில் அந்த வரிசை கருவறையில் தான் முடியும். கருவறையின் கீழே தரையோடு தரையாக நடுநாயகமாக வெள்ளி நாகாபரணம் அணிவிக்கப்பட்ட மிகச்சிறிய லிங்க வடிவில் வண்ண மலர்களுக்கு நடுவே காசி விஸ்வநாதர் அருள்பாலிக்கிறார். அவரை சுற்றிலும் நான்கு புறங்களிலும் மழைநீர் போக்கி போல குழாய்கள் இணைக்கப்பட்டுள்ளன. நாம் கொண்டு சென்றிருக்கும் பாலை அந்த குழாய்களில் ஊற்றினால் அவை நேரே விஸ்வநாதனுடைய திருவடிகளை அடைந்து விடுகிறது. மிகச்சிறிய கருவறையில் இரண்டு மூன்று பூசாரிகள் நின்று கொண்டு ஆரத்தி காட்டுகிறார்கள். ஜெய் விஸ்வநாத ஜி என்ற பக்தர்களுடைய கோஷம் காதுகளை நிறைக்கிறது. விஸ்வநாதரை தரிசித்த பிறகு சுற்றிலும் அருள்பாலிக்கும் பிள்ளையார், ஆஞ்சநேயர், ராமர் சன்னதிகளை வலம் வருகிறோம். அங்கிருக்கும் நந்தி தேவருடைய சிலைக்கும் சிறப்பு ஆராதனைகளை பூஜைகள் நடைபெறுகிறது. சுற்றிலும் உள்ள சந்ததிகளின் பல்வேறு பெயர்களில் அமைந்த சிவலிங்கங்கள் காசி விஸ்வநாதரை போன்றே தரையில் அமைந்திருக்கின்றன. வழிபாடு முடிந்த பிறகு எந்த வழியில் வந்தோமோ அதே பிர அதே பிரதான வழியில் வாயில் வழியே வெளியே வந்தால் பேட்டா, லட்டு போன்ற இனிப்பு பிரசாதங்களை வாங்கிக் கொள்ளலாம்.
விஸ்வநாதர் ஆலயத்திலிருந்து இரண்டே நிமிட நடைதூரத்தில் அன்னபூரணி கோவில். தங்க கவசத்தில் தகதகவென ஜொலிக்கிறாள் அன்னை. கைகளில் அன்னப்பாத்திரமும் கரண்டியும் ஏந்தி உலக உயிர்களுக்கெல்லாம் குறைவின்றி உணவு உணவு வழங்கும் தாயாக கருணையே வடிவமாக காட்சியளிக்கும் அன்னபூரணியை மனம் குளிர வணங்கிவிட்டு வெளியே வருகிறோம். மீண்டும் குறுகலான பல சந்துக்கள் வழியாக பயணித்தால் காசி விசாலாட்சி கோயில் வருகிறது. தெருவில் யாரை கேட்டாலும் வழி சொல்வார்கள். விசாலாட்சி குடிகொண்டிருக்கும் ஆலயம் மிகவும் சிறியதுதான். பக்தர்கள் பலர் அன்னைக்கு விதவிதமான வண்ணப்புடவையை சாத்தி வழிபடுகிறார்கள். அன்னையின் மீது சாத்திய புடவைகளை ஆலயத்துக்குள்ளேயே விற்பனையும் செய்கிறார்கள். விசாலாட்சியை தரிசித்துவிட்டு வெளியே வந்து மீண்டும் குறுகிய பல சந்துகள் வழியாக பயணித்தால் பிரதான சாலையை அடையலாம். காசி வீதிகளில் ஆங்காங்கே சுடச்சுட தேநீர் விற்கப்படுகிறது. சிறிய மண் குவளைகளில் நிறைத்து தருகிறார்கள். விலை ரூபாய் ஐந்து மட்டுமே. குமிட்டி அடுப்பில் உடனுக்குடன் தயாரித்து வழங்குகிறார்கள். காசிக்கு செல்வோர் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய நிகழ்வுகளில் முக்கியமானது மாலையில் நடைபெறும் கங்கா ஆரத்தி. காலை முதல் மாலை வரை காசியில் இருக்கும் கோவில்கள் கடைகளுக்கெல்லாம் சென்றுவிட்டு மாலை சரியாக ஐந்து மணிக்குள் தசஸ்வமேத காட்டுக்கு அருகே இருக்கும் மேடைக்கு பக்தர்கள் வர தொடங்கி விடுகிறார்கள். அங்குதான் மாலை சுமார் ஆறு முப்பது மணி அளவில் கங்கா ஆரத்தி தொடங்குகிறது. கங்கா ஆரத்தியை படித்துறை மேடையில் போடப்படும் நாற்காலிகளில் அமர்த்தும் பார்க்கலாம். கங்கையில் நிறு நிறுத்தப்பட்டிருக்கும் படகுகளில் அமர்ந்தும் பார்க்கலாம். கங்கா ஆரத்தி தொடங்குவதற்கு முன் பக்தி பாடல்கள் ஒலிபெருக்கி மூலம் ஒலிபரப்பப்படுகிறது. படித்துறைகளிலும் படகுகளிலும் நம் நாட்டு சுற்றுலா பயணிகள், வெளிநாட்டு பயணிகள் என்று பலரும் திரளாக கூடுகிறார்கள். வானத்தின் கருமை படர ஆரம்பிக்கும் நேரத்தில் படித்துறை மேடைக்கு வருகிறார்கள். தலைமை பூசாரி அவரை தொடர்ந்து மேலும் ஆறு பூசாரிகள் மேடை ஏறுகிறார்கள். பூசாரிகள் முதல் பூசாரிகள் முதலில் கங்கை கரைக்கு வந்து அன்றைய தினம் யாருடைய சார்பில் பூஜை நடைபெறுகிறதோ அந்த குடும்பத்தினரை அழைத்து சில மந்திரங்களை கூறி கங்கையை தீபதூப ஆராதனை காட்டுகிறார்கள். பிறகு ஆரத்தி காட்டுகிறார்கள். பிறகு மீண்டும் மேடைக்கு சென்று பலவிதமான வழிபாடுகளை செய்கிறார்கள். இதில் வியக்கத்தக்க அம்சம் என்னவென்றால், பூசாரிகள் எல்லோருமே ஒரே மாதிரியாக கொஞ்சமும் பிசகாமல் ஒரே தாளகதியில் வழிபட்டு வழிபாட்டு முறைகளை கடைபிடித்து பூஜை செய்வதுதான். கருமை பூத்த வானமும் கங்கையின் பிரகாசமும் மணியோசையும் பூஜை பொருட்களின் நறுமணமும் சேர்ந்து நம்மை பக்தி பரசுவத்தில் ஆழ்த்துகிறது. ஒரு மணி நேரம் போனதே தெரியாமல் நம் மனதை இறைவனுடன் ஒன்று கலக்க செய்துவிடும் அற்புதமான அனுபவம்தான் இங்கு கங்கா ஆரத்தி. கங்கா ஆரத்தி முடிந்ததும் பூஜை நடந்த மேடைக்கு போய் ஆரத்தை தொட்டு கண்களில் ஒத்திக் கொள்ளலாம். சிறு சிறு வெண்ணிற மணிகளை போன்ற இனிப்பு உருண்டைகள் பிரசாதமாக வழங்கப்படுகிறது.
அந்த இரவில் படகு பயணம் செய்ய விரும்புபவர்கள் படகில் ஏறி பயணிக்கலாம். இரவு நேரத்தில் கங்கையை சுற்றி காட்ட தனிக்கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. பகலில் கங்கையை பார்த்து ரசிப்பது வருவது அனுபவம் என்றால், இரவில் மெய்சிலிர்க்க பவனி வருவது வேறொரு வகையான அனுபவம். உண்மையில் எத்தனை கோடி இன்பம் வைத்த இரவா என்றுதான் நினைக்க தோன்றுகிறது. காசியில் மேற்கூறிய இடங்களைத் தவிர சற்றே தொலைவில் இருக்கும் காலபைரவர் கோயிலும் வெகு பிரசித்தம். போக வர ஒரு மணி நேரம் ஆகலாம். ஆட்டோ அல்லது ரிக்ஷாவில் பயணிக்க முடியும். நேரம் இருப்பவர்கள் காசியில் இருக்கும் சங்கர மடம், அங்கு எழுந்தருளிருக்கும் சிவன் கோவிலுக்கும் போய் வரலாம். பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழகம், மகாகவி பாரதியார் தங்கியிருந்த வீடு என்று சில முக்கியமான இடங்களும் உள்ளன. காசியில் முக்கியமான இடங்களை சுற்றி பார்க்க இரண்டு தினங்கள் போதுமானது.